முடி ரொம்ப கொட்டுதுன்னா, முடி வந்து ஒல்லி ஆயிட்டிருக்கு, முடி அடர்த்தியாக வர மாட்டேனுது, ரொம்ப கொட்டிகிட்ருக்கு, முடி நல்லா வளர மாட்டேனுது அப்படின்னா, இப்போ நான் சொல்கிற இந்த டிப்ஸை போட்டு பார்த்தா, இதை செஞ்சு பார்த்தா முடி வந்து கண்டிப்பாக நல்லா அடர்த்தியாக, நல்ல நீளமாக, நல்ல காடு மாதிரி நல்லா சூப்பராக முடி வளரும். கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு முடி வந்து அவ்வளோ அருமையாக வந்து முடி வளரும். இப்போ நான் சொல்கிற டிப்ஸு வந்து நிறைய பேர்த்துக்கு இது நல்லா முடி வளர்ந்து நல்லா ஒரு ரிசல்ட் கொடுத்ததான ஒரு டிப்ஸ் இது. முடி வந்து அவ்வளோ நல்ல ஒரு அடர்த்தியாக வந்து வளரும் இதை வந்து செஞ்சு பார்த்தா. ஆனால் தொடர்ந்து செய்யணும், அதுதான் பெரிய விஷயம். இதை செஞ்சால் முடி வந்து கை கடங்காத அளவுக்கு அவ்வளவு அசுர வேகத்தில் முடி அவ்வளவு வேகமாக வளரும். இதை இதை செஞ்சவங்க எல்லாருக்குமே முடி வந்து அவ்வளோ பயங்கரமாக வந்து முடி வளர்ந்துருக்குது. நல்ல அடர்த்தியாக, நல்ல நீளமாக, நல்ல காடு மாதிரி முடி வந்து செம்மையாக முடி வளரும். கண்டிப்பாக முடி வந்து ரொம்ப வேகமாக வளரும், ரொம்ப அடர்ந்து வளரும். நரைச்ச முடி சீக்கிரமாக வரவே வராது. இளநரைகள் இருந்தாலும் நல்லா வந்துட்டு இளநரை எல்லாமே கருப்பாக மாறிடும் முடி வந்து. அது என்ன செய்யணும் அப்படின்றது நான் அப்புறமா லாஸ்ட்டாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி, அதை செய்கிறதுக்கு முன்னாடி தலையை வந்துட்டு எப்படி வச்சுக்கணும்னு சொல்லி நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். இதை ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை செஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக முடி வந்து பயங்கர வேகமாக வளரும். அசுர வேகத்தில் அவ்வளோ அடர்த்தியாக வளரும். நல்ல ஒரு ரிசல்ட் வந்து பார்க்கலாம். நூற்றுக்கு நூறு நல்ல ஒரு ரிசல்ட் சூப்பராக கிடைக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு முடியை வந்துட்டு எப்படி இருந்தாலும் வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு தடவையாச்சும் நல்லா ஷாம்பு போட்டு தலையை அலசிடணும். முடியில் வந்து கண்டிப்பாக வந்து அழுக்கு இருக்கக்கூடாது. நிறையா வந்து ஆயில் போடக்கூடாது. நிறைய ஆயில் போட்டால் முடி வந்து சீக்கிரமாக கொட்டும், நல்லா கொட்டும். தலையில் அழுக்கு இருந்தாலும் முடி கொட்டும். அதே மாதிரி தலையில் சிக்கு இருந்தாலும் முடி வந்து கொட்டும். தலையை வந்து டெய்லி ரெண்டு டைம் சீவுனா நல்லாயிருக்கும். அதே மாதிரி முடி வந்து சிக்காகாத அளவுக்கு தலையை வந்துட்டு லேசாக தான் எண்ணெய் தேய்க்கணும். லேசானா ஒரு அளவுக்கு தேய்க்கணும். ரொம்ப வந்து வலிகிற மாதிரி நிறைய எண்ணெய் தேய்ச்சா தான் நிறைய முடி வளரும் அப்படின்னு சொல்லி ஆயில் வந்து நிறைய போடக்கூடாது. ஆயில் வந்து நிறைய எப்போ போடணும்னா தலை அலசுற அன்னைக்கு ஆயில் வந்து நல்லா நிறையா போட்டு ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு விட்டு அதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு ஷாம்பு போட்டு தலையை வந்து அலசிக்கணும். டெய்லி வந்து ஆயில் வைக்கும்போது ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான், முடிக்கு ஏற்ற அளவுக்கு தான் வைக்கணும். எதுக்குன்னா முடி உடையாமல் இருக்கிறதுக்கு தான் ஆயில் வந்து வைக்கணும். முடி இந்த மாதிரி நிறைய இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து வைக்கலாம். முடி கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் ஆயில் வந்து போதுமானது. ஒரு ஸ்பூன் வந்துட்டு ஆயில் வச்சாலே முடி வந்து நல்லா வளர ஆரம்பிக்கும். நிறைய ஆயில் வச்சா கண்டிப்பாக முடி வந்து நம்ம சீவுறப்பவே நிறைய கொட்டும்.
தலையில் வந்து ரெகுலராக ஆயில் வைக்கிறவங்க, ஆயில் வைக்கல அப்படின்னா எனக்கு தலைவலி வரும், எனக்கு சரி வராது, நான் ரெகுலராக ஆயில் வைக்கிறது தான் எனக்கு பழக்கம் அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்க எப்படி இருந்தாலும் வாரத்தில் வந்து ஒரு மூணு தடவையாச்சும் ஷாம்பு போட்டு நல்லா தலையை அலசிடணும். அப்போ தான் ஆயில் வச்சாலும் தலை முடி வந்து கொட்டாது, முடி நல்லா இருக்கும், நல்லா சில்கியாக இருக்கும், முடி வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மாதிரி வந்து முடி அவ்வளோ அழகாக நல்லா வளரும். இப்போ நான் சொல் சொல்ல போகிறதான இந்த டிப்ஸை நீங்கள் செஞ்சு போட்டு பார்த்தா முடி வந்து பயங்கரமாக வளரும், செம்ம முடி வளரும், நல்லா அசுர வேகத்தில் வளரும், அடர்த்தியாக வளரும். இந்த அளவுக்கு நல்ல நீளமாக நல்ல காடு மாதிரி ரொம்ப அழகாக இந்த மாதிரி வந்து முடி நல்லா வளரும். இது வரைக்கும் இந்த டிப்ஸ் வந்து யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இது அவ்வளோ சூப்பரான ஒரு டிப்ஸு. இதை செஞ்சவங்களுக்கு முடி வந்து அளவில்லாத அளவுக்கு வளர்ந்துக்கிட்டு இருக்கு, அவ்வளோ முடி வளர்ந்துக்கிட்டு இருக்கு. முடியை வந்து அந்த வளர்ச்சியை அவ்வளோ முடி அதிகமாக வளர்கிறதுனால அதை மேனேஜ் பண்ண முடியாமையே முடியை நிறைய வெட்டி வெட்டி வீசுகிறாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு முடி வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இதை வந்து ரெகுலராக எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா நைட்டில் தான் யூஸ் பண்ணணும். நைட்டில் யூஸ் பண்ணும்போது அருமையான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். பகலில் யூஸ் பண்ணுறதை விட நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இதை வந்து பயன்படுத்தி வந்தால் அவ்வளோ சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு வெந்தயம் தான் எடுத்துக்கணும். நூறு கிராம் அளவுக்கு வெந்தயம் எடுத்து நைட்டே வந்து ஊற வச்சிடணும். நைட்டே வந்து ஊற வச்சுட்டு அந்த தண்ணி என்ன வெந்தயத்தை வந்து ஃபஸ்ட்டு நல்லா கழுவிடணும். கழுவிட்டு அதுக்கப்புறம் அந்த வெந்தயத்தை வந்து நைட்டே ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அதை ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி, மறுநாள் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நூறு கிராம் கருஞ்சீரகம் அதையும் வந்துட்டு நல்லா தண்ணியில் அலசிட்டு அதையும் வந்து ஊற வச்சிடணும். தனியாக வந்துட்டு வெந்தயம் வந்து நைட்டே ஊற வச்சிடணும். கருஞ்சீரகம் வந்து இதை வந்துட்டு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் கருஞ்சீரகத்தை வந்து கழுவிட்டு நூறு கிராம் கருஞ்சீரகத்தை ஊற வைக்கணும். நான் சொல்கிற அளவில் செஞ்சால் தான் கரெக்டாக வரும். நூறு கிராம் வெந்தயம் நைட்டு ஊற வச்சது செய்யறதுக்கு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நூறு கிராம் அளவுக்கு கரும் சீரகம் நல்லா கழுவிட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சது. ரெண்டு கைப்பிடி அளவுக்கு, ரெண்டு இல்லை மூணு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, மூணு கைப்பிடி அளவுக்கு முருங்கை இலைகள், மூணு கைப்பிடி அளவுக்கு செம்பருத்தி இலைகள், அதே மாதிரி மூணு கைப்பிடி அளவுக்கு செம்பருத்தி பூ, மூணு கைப்பிடி அளவுக்கு கரிசலாங்கண்ணி இலைகள். இந்த எல்லாத்தையுமே எடுக்கிற எல்லாத்தையுமே சம அளவு எடுத்துக்கணும். இதோட கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கிராம்பு, மூணு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இந்த எல்லாத்தையுமே ஒன்றா வந்து எடுத்துக்கணும். செம்பருத்தி இலைகள், கருவேப்பிலை, செம்பருத்தி பூக்கள், கரிசலாங்கண்ணி, முருங்கை இலைகள், கிராம்பு, மிளகு, இந்த எல்லாத்தையுமே எடுத்துக்கணும். மிளகையும் கிராம்பையும் தவிர எல்லாமே சம அளவு தான் எடுக்கணும். அந்த இலைகள் எல்லாமே சம அளவு தான் எடுக்கணும். சம அளவு எடுத்துட்டு நைட்டே ஊற வச்சா வெந்தயம், அந்த வெந்தயம் அந்த தண்ணியோடு அப்படியே இருக்கணும். ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்ச அந்த கருசீரகம் அதுவும் அந்த தண்ணியோடு அப்படியே கூட இருக்கணும். இந்த எல்லாத்தையுமே அந்த கருஞ்சீரகத்தையும் வெந்தயத்தையும் இந்த இலைகள் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்ந்து நல்லா ஒரு மிக்சியில் போட்டு நைஸாக வந்து நல்லா அரைச்சிடணும். அதில் உள்ள தண்ணியே போதும். தண்ணி எக்ஸ்ட்ரா வந்து எந்த தண்ணியும் கலக்கக்கூடாது. கருஞ்சீரகம் ஊற வைக்கிறப்போ அந்த ஊற வச்ச அந்த தண்ணியும் வெந்தயத்தை ஊற வச்சா அந்த தண்ணி, இந்த ரெண்டே போதும். இதை எல்லாத்தையுமே இந்த இலைகள் எல்லாத்தையுமே போட்டு இந்த இலைகள்லையே வந்து நிறைய தண்ணி இருக்கும், போட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சிடணும். நல்லா திக்காக நல்லா பேஸ்ட்டாக நல்லா வந்து அரைச்சிடணும். நல்லா அரைச்சி அதை எடுத்துட்டு அதை எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு நல்லா செக்கில் ஆட்டின ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் வந்துட்டு செக்கில் ஆட்டின நல்லா சுத்தமான ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெயை எடுத்துட்டு அந்த தேங்காய் எண்ணெயை நல்லா வந்து கொதிக்க வச்சிடணும். நல்லா கொதிக்க வச்சு நல்லா தேங்காய் எண்ணெய் கொதித்த பிறகு அதை வந்துட்டு எடுத்து வச்சு அதை வந்து நல்லா ஆற வச்சிடணும். ஆற வைக்கிறோன்னா நல்லா வெது வெதுப்பான ஒரு சூடு இருக்கணும். வெது வெதுப்பான சூடு இருக்கிற அளவுக்கு இருக்கும்போது அந்த தேங்காய் எண்ணெயில் ஒரு நாலு அஞ்சு ஏலக்காய், ஏலக்காவை வந்து தட்டாமல் அப்படியே உடச்சி உடச்சி அந்த தேங்காய் எண்ணெய்க்குள்ளே போட்டுடணும். அஞ்சு ஏலக்காய் வந்து போட்டுடணும். ஏலக்காய் போட்டாலே முடி வந்து ரொம்ப அதிகமாக நல்லா வளரும். தேங்காய் எண்ணெயில் ஏலக்காய் போட்டு தேய்ச்சா அதிகமான முடி வளர்ச்சியை கொடுக்கும் ஏலக்காய் வந்து. நிறைய பேர்த்துக்கு அது தெரியறதில்ல. ஆனால் வந்துட்டு கேரளாவிலலாம் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி செய்வாங்க. ஏலக்காய் போட்டு தேங்காய் எண்ணெயில் தலைக்கு தேய்ப்பாங்க, முடி நல்லா வந்து வளரும். நிறைய ஊர்களில் எல்லாம் வந்து ஏலக்காய் வந்து தேங்காய் எண்ணெயில் போட்டு தேய்ப்பாங்க, முடி நல்லா அதிகமாக வளரும், நல்லா கருப்பாக வளரும், அடர்த்தியாக நீளமாக வந்து வளரும். ஒரு அஞ்சு ஏலக்காய் அதை பிரிச்சுட்டு அப்படியே போட்டுடணும், தட்ட வேண்டாம். அந்த உள்ளே இருக்கிற விதைகளோட கூட ஏலக்காவை அப்படியே பிரித்து இந்த தேங்காய் எண்ணெயில் போட்டுடணும். போட்டுட்டு இந்த தேங்காய் எண்ணெயை நல்லா மூடி வச்சுட்டு வச்சிடணும். இந்த வெந்தயம், கரிசீரகம், இந்த இலைகளெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கிற இதை என்ன செய்யணும், நல்லா ஒரு சில்வர் தட்டில் இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் பேப்பரில் அல்லது ஏதாச்சும் ஒரு பெரிய அளவான ஒரு தட்டில் வந்துட்டு நல்லா தட்டி தட்டி நிழல்லையே ஒரு வாரத்துக்கு காய வச்சிடணும். அது வரைக்கும் இந்த ஏலக்காய் வந்து இந்த தேங்காய் எண்ணெயில் நல்லா ஊறிட்டு அப்படியே இருக்கட்டும். நல்லா ஒரு வாரத்துக்கு நிழல்ல நல்லா ஃபேன் காற்றுல வச்சு கொஞ்சம் சூடு இருக்கிற மாதிரி வச்சு, வெயில் பட வேண்டாம், வெயில் சூட்டில் வேண்டாம், நிழலில் திருப்பி திருப்பி வச்சு ஒரு வாரத்துக்கு நல்லா வந்து இதை கொதிக்க வச்சிடணும். நல்லா வந்துட்டு காய வச்சிடணும். நல்லா காய வச்சுட்டு அதில் வந்து ஈர பசையே இருக்கக்கூடாது. நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஏலக்காய் போட்டு இந்த கொதிக்க வச்சு ஏலக்காய் போட்டு வச்சுருக்கிற இந்த ஆயிலில் இதை என்ன செய்யணும்னா, ஒரு லிட்டர், நான் சொன்ன அளவு வந்து ஒரு லிட்டர் ஆயிலுக்கு தான். அந்த ஒரு லிட்டர் ஆயிலில் அந்த அதெல்லாம் காஞ்ச பிறகு நல்லா வடை மாதிரி சின்ன சின்னதாக தட்டி போட்டு தான் அதை காய வைக்கணும். காஞ்ச பிறகு எடுத்து அந்த ஒரு லிட்டர் ஆயில் ஆயில் இருக்கு இல்லையா, அந்த ஆயிலுக்குள்ளே இதை போட்டுடணும். போட்டு ஒரு வாரம் பத்து நாளைக்கு இதை அப்படியே மூடி வச்சிடணும். டெய்லி ஒரு டைம் எடுத்து அப்படியே லேசாக வந்து ஒரு குச்சி ஏதோ ஒரு கம்பி ஏதோ விட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டுட்டு மறுபடியும் அதே மாதிரியே மூடி வச்சுட்டு பேச விட்டுடணும் அப்படியே. இது என்ன ஆகும்னா, அந்த ஆயில் வந்து ஃபஸ்ட்டு வர ஒரு நாள் ரெண்டு நாளில் பச்சை கலரில் இருக்கும். அப்புறம் பார்த்தா கரும் பச்சையில் இருக்கும். அப்புறம் ஒரு வாரம் பத்து நாள் ஆகும்போது பார்த்தா நல்லா கருப்பு கலரில் ஆகிடும் இந்த ஆயில் வந்து. இதை டெய்லி தலைக்கு தேய்ச்சி வந்தால் முடி நல்லா கருப்பாகும், நல்லா அடர்த்தி ஆகும், நரைச்ச முடியே வரவே வராது. இளநரை இருந்தாலும் நல்லா கருப்பாக மாறிடும், முடி பயங்கரமாக வளரும். நான் எதுக்கு ஒரு லிட்டர் ஆயிலுக்கு வந்து சொன்னேன்னு சொன்னால், அந்த ஆயில் வந்து போட்டுச்சுன்னா தொடர்ந்து ஒரு ஆறு மாதத்துக்கு கண்டிப்பாக போடணும். ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு போடும்போதே பயங்கரமான ரிசல்ட் தெரியும், முடி பயங்கரமாக வளர்ந்துருக்கும். ஆறு மாதத்துக்கு தொடர்ந்து அந்த ஒரே ஆயில் போடும்போது முடி சந்த இந்த அளவுக்கு நல்ல அடர்த்தியாக, நல்ல நீளமாக, நல்ல காடு மாதிரி தலை நிறைய முடி வளர்ந்துருக்கும். ஒரே ஆயில் வந்து ஆயில் மாற்றாமல் ஆறு மாதத்துக்கு ஒரே ஆயில் போடணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு லிட்டர் வந்துட்டு ஆயில் எடுத்துக்கிறது. இந்த ஆயிலை வந்து பகலில் வந்து யூஸ் பண்ணுறதை விட சாயந்தரத்துக்கு மேலே நல்லா ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு முடிக்கு ஏற்ற அளவுக்கு நல்லா தேய்ச்சிட்டு கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் தலையை சீவி.